ஐயோ இப்படி ஆயிடுச்சா, ஐயோ அப்படி ஆயிடுச்சா, ஐயோ இப்படிலாம் போச்சா அப்படின்ற மாதிரி நேற்று வந்து கமருதின் பார்வதி தள்ளி விட்டாங்க, Sandra ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, பனிமலர் ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, அங்கேருந்து 40 நிமிஷத்தில் திருப்பி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஐயோ ஃபிக்ஸ் வந்துருச்சு, ஐயோ பேனிக் அட்டாக் ஆகிடுச்சு, ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி பயங்கரமான நரேட்டிவ் நேற்றுலேருந்து செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த பிக் பாஸ் சீசனுக்கு பிடிச்ச கிரகம் மாதிரி வந்துட்டுருக்கு. ஓ அப்போ இதான் காரணமா, ஐயோ இதான் ரகசியமா, ஆஹா இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு ஸ்பேஸில் தூங்காமல் நிறைய மூதேவிங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இந்த பிரச்சனையை வந்து இழுத்துக்கிட்டு ஃபேக் நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு மக்களுடைய எமோஷன்ஸை விளையாண்டுட்டு இந்த குரூப் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கவே பார்க்காதீங்க. காலைல எந்திரிக்கிறீங்களா, ஷோ தரங்க, ஷோ பாருங்கள், லைவ் பாருங்கள். அப்போ நமக்கு யார் வரோம் தெரியும், அப்போ பண்ணிட்டு போயிருங்க, அவ்வளோதான். என்கிட்டே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இப்படி ஆயிடுச்சா ப்ரோ, ஓ ஊ என்ன என்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எமோஷன்ஸில் விளையாடுறது அவங்களுக்கு வேலை, சரியா? It's pure drama, it's பக்கா 100% ஸ்கிரிப்டட். உள்ளே இருக்கிற எல்லாருமே வந்து நடிகர்கள். Okay, so this is pure scripted show அப்படிங்கிறத நான் பல தடவை சொல்லிகிட்டு இருக்கேன். யாரும் கனெக்ட் ஆக மாட்டீங்க. ஏன்னா நான் போன சீசனில் ஜாக்லின் எவிக்ஷனை கிட்டத்தட்ட 3 நாள் முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகேவா? தேர்ஸ்டே தான் எவிக்ட் ஆகிறாங்க. நம்ம வந்து மண்டே நைட்டே எனக்கு வந்துருச்சு தகவல், இந்த மாதிரி வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்ட்டு. சரியா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். It's particularly நீங்கள் இதுதான் காரணம் அதுதான் காரணம் நினைக்காதீங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நடிகர்கள், அவங்களுக்கு தெரியும். சும்மா வந்து விஜய் சேதுபதியோடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஃப்ரெண்டு, அவருடைய பொண்டாட்டியை இவன் வந்து ட்ரிகர் ஆகிட்டான்ற காரணத்துக்காக கேடு கெட்டத்தனமாக பேசுவானா? ஒருத்தர் யோசிச்சு பாருங்க. அது வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்கேன்ரா நீ பேசு, இந்த சைட்லேருந்து கமருதீன் பேசுவான், அப்படியே நீங்கள் மயங்கி விழுங்க, ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகிறேன் போவோம். சரியா? ஏன்னா ஹாஸ்பிட்டல் என்னமோ வந்து டீ கடைக்கு போகிற மாதிரி போயிட்டு வந்திருக்காங்க. நேற்று பார்த்தீங்களா, 40 நிமிஷத்தில் வந்திருக்காங்க. பனிமலர் எங்கே இருக்குது? போகிறதுக்கே ஒரு 20 நிமிஷம் ஆகும். அங்கே போய் அவங்க ட்ரீட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு 40 மினிட்ஸில் வந்துட்டாங்க திருப்பி அப்படின்றாங்க. எப்பட்றா இதுலேருந்தே புரியலையா? மக்கள் அப்படியே கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி மக்களை தூங்க விடாமல் நைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச வச்சுட்டு அவங்க வந்து குளிர்காயங்க காசுல, அவ்வளோதான் மேட்ரு. இது ஒரு வெங்காயம் கிடையாது. தள்ளி விட்டாங்கிறது தப்பு, அவங்க கீழே விழுந்தது உண்மை கிடையாது. சும்மா எல்லாமே ஒரு pure drama to watch, to play with மக்களுடைய எமோஷன்ஸ். இதை சொன்னோடனே நீங்கள் என்ன திட்டுவீங்க, ஏ என்னன்னா அவனுக்கு தெரியுமா இல்லை அப்படின்ட்டு. ஏங்க முட்டாளாக இருக்கலாங்க, கூமுட்டையாக நம்ம இருக்கக்கூடாது, அடிப்படை அறிவு இல்லாமல் இருக்கக்கூடாது. கொஞ்சமாச்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிங்க. அது எப்படி திடீர்னு வந்து இவ்வளோ இஷ்யூ இருக்கும், அவனுக்கு பேசினா வெளியே போகும்னு தெரியும். இவங்க தேய்ச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன், இதெல்லாம் எனக்கு தெரியாதா? தேய்க்கிறதுலாம் வெளியே போகும், குழந்தைகள் பார்க்குறாங்க, ஆபாசமாக இருக்கும், இதெல்லாம் சொல்ல தெரியுதுல்ல நேற்று எபிசோடில். ஹாட்டாக இருக்குது இந்த ட்ரெஸ் போட்டால், வேறு ட்ரெஸ் போட்டால் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குன்னொடனே நான் வேணால் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், வெளியே போய் மாற்றிக்கலாம் அப்படின்றாங்க.
இந்த அளவுக்கு ஒரு ஷோவில் நீங்கள் எப்படி பேசுவீங்க? அதை கட் பண்ணி லைவ்ல போடுறீங்க. ஸோ டாக்ஸிசிட்டி எல்லாமே இங்கே நடிக்கப்பட்டிருக்காங்க டு நார்மலைஸ் சம்திங் மக்களிடத்தில். இங்கே நீங்கள் பார்வதியோ சாண்ட்ராவையோ கமருதீனையோ இல்லை யாரையோ குற்றம் சொல்வது அவங்களுக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க ஜாலியாக காசு வாங்கிட்டு அடுத்து போயிடுவாங்க. நம்ம 4 மாதம் பேசிட்டு அடுத்த கண்டஸ்டன்ஸ் எவனா வருவான். ஆனால் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், நம்மளுடைய மைண்ட் செட்டில் அது வந்து ஒரு ஆணித்தரமாக பதிஞ்சிடும். நமக்கு நம்ம வாழ்க்கையில் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். சரிங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, it's purely a drama, don't believe any rumours. பாருங்கள், நல்லா ஜாலியே செமையாக நடிச்சிருக்குமா சாண்ட்ரா, ஏ பார்வதி கமருதீன் வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கை தட்டிட்டு சும்மா விட்டு போயிடலாம். சரியா? அதெல்லாம் எப்பயோ செத்து போச்சுங்க. ரியாலிட்டி ஷோலாம் வந்து இல்லை. பர்டிகுலர்லி இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. சரியா? இதுக்காக பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, கமருதீன் ரெட் கார்டு கொடுத்துருவாங்க, சாண்ட்ராக்கு வந்து வார்த்தை பேச ரெட் கார்டு, ஒரு வெங்காயமும் இருக்காது. நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கீங்களா? ஓகேம்மா, ஓகே, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, ஃபைனல்ஸ் வரப்போகுது. ஸோ அதனால் ஜாக்கிரதையாக விளையாடுங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி பேசிட்டு போயிடுவார், அவ்வளோதான். இது வந்து சும்மா ஜஸ்ட் ஃபார் ஒரு டிஆர்பி, ஒரு ஹைக், எதுவும் போக மாட்டேங்குது. இந்த சீசன் வந்து உருப்பு இல்லை, ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சில ஜிமிக்ஸ் வந்து பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் தில்லாலங்கடி வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு மேலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தீங்கன்னா அது நீங்கள் தான் மனநல மருத்துவரை போய் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி காமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான இருக்கு.